வணக்கம். நட்சத்திரத்துடைய இந்த பாசிட்டிவ் நெகட்டிவ் சைடில் இப்போ நம்ம பார்க்குறது வந்து உத்தர பாத்ரா, அதாவது உத்திரட்டாதி. இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் அப்படிங்கிறது மீன ராசியில் வரக்கூடியது. உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு அதிபன் வந்து சனி. இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தை வந்து நட்சத்திரங்கள்லேயே ரொம்ப ஒரு சுபத்துவம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நட்சத்திரம் தான். சுபகாரியங்கள் செய்யணும், ஒரு விஷயம் வந்து நமக்கு வந்து நிலையாக இருக்கணும், ஒரு ஸ்டேபிளாக இருக்கணும், ஸ்டெபிலிட்டி கிடைக்கணும், லைஃப்பில் வந்து அது ஒரு ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட்ஸை கொடுக்கணும் அப்படின்னா அந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தை தேர்வு செய்வாங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு அதிபதி சனி, பட் அது இருக்கிற ராசி வந்து மீன ராசி. அந்த ராசிநாதன் வந்து குரு. நட்சத்திரத்துடைய காரகம் அப்படின்னு வந்து நம்ம வந்து பார்த்தோம்னா அது சந்திரனை குறிக்கக்கூடியது தான். அப்போ சந்திரனை குறிக்கக்கூடிய ஒரு நட்சத்திரமாகவும் அது வந்து குருவுடைய ராசிலையும் சனியுடைய நட்சத்திரமாகவும் ஒரு காம்பினேஷனில் இருக்குது. சந்திரன், சனி, குரு ஒரு நல்ல நட்சத்திரம். உத்திரட்டாதியில் பிறந்த நிறைய பேரை வந்து ஒரு அனலைஸ் பண்ணி பார்த்துருக்கோம். உத்திரட்டாதி வந்து ஒரு ஐஸ்வர்யம், பொருளாதாரம், ஐஸ்வர்யம், ஒரு அழகு, கலை கலை நயம் சம்மந்தப்பட்டது. அதே மாதிரி வந்து இந்த உத்திரட்டாதி வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி. இந்த பாசிட்டிவ் எனர்ஜி அப்படின்னா அது உபயராசியில் வேறு இருக்குது. உபயராசியில் இருக்குதுன்னா பிறருக்கு உதவியாகவும் வாழும். ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி ஒரு பிறருக்கு உதவியாக இருக்கிறது, ஒரு அதிர்ஷ்டம், ஒரு அதிர்ஷ்டமாக இருக்கிறது, நாலு பேருக்கு நிறைய நல்ல விஷயங்களை சொல்கிறது, ஆதரவாக இருக்கிறது, ஒரு ஒரு அவசர காலத்தில் வந்து ஒரு உறுதுணையாக, ஒரு அரவணைப்பாக, ஒரு ஆதரிக்கிற மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலைலாம் அந்த உத்திரட்டாதி உண்டு. உத்திரட்டாதி வந்து என்னென்னா இந்த பக்தி மார்க்கம், சேவை மார்க்கம், ஆன்மீகம், பயணம், அதே மாதிரி வந்து ட்ராவல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இதுக்கெல்லாம் இது வந்து ரொம்ப உகந்த ஒரு நட்சத்திரமாக பார்க்கப்படுது. வெளிநாடு யோகம், வெளிநாடு வாழ் வாழ்க்கை, வெளிநாடு யோகம், இதெல்லாம் கூட இந்த உத்திரட்டாதிக்கு ரொம்ப பெஸ்ட்டு. ஒரு திடீர் அதிர்ஷ்டம், எதிர்பார்க்காத திருப்பம், வாழ்க்கையில் வந்து சடனாக ஒரு திருப்பம் ஆயிடுச்சே, ஒரு திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் வருது, திடீர்னு ஒரு திருப்பம் வருது, சடனாக ஒரு விஷயம் மாறுது அப்படின்னா அந்த உத்திரட்டாதி. இப்போ உத்திரட்டாதி வந்து நிறைய விஷயங்களுக்கு வந்து ஒரு ஒரு சப்போர்ட்டிங் ரோலை ப்ளே பண்ணும். ப்ளஸ் வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். ஒரு டிவைன் ஒரு குட் நட்சத்திரம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த நட்சத்திரத்தை வந்து மொத்தம் நான்கு பாதங்கள் இருக்குது. பாதம் ஒன்று, ரெண்டு, மூணு, நான்கு. நான்கு பாதங்களுமே ஒரே ராசியில் தான் விழும். அது வந்து கம்ப்ளீட்டாக மீனமில் தான் விழும். அந்த நான்கு பாதங்களும் ஒரே ராசியில் விழுறது வந்து இந்த முழுமையான நட்சத்திரம் அப்படின்னு தேர்வு செய்யப்படுது. ராசிகளே கடைசி ராசி உத்திரட்டாதி நட்சத்திரத்துடைய ஒரு ஒரு விலங்கு அப்படின்னு பார்க்கும்போது அது ஒரு பசுவை குறிக்கும். பசுனாலே உங்களுக்கு தெரியும் அது வந்து ஒரு ஐஸ்வர்யம் அப்படின்னு சம்மந்தப்பட்டது. இதில் வந்து முதல் பாதம் உத்திரட்டாதி முதல் பாதம் அப்படின்னு எடுத்துப்போம். பொதுவாக மீனராசிக்காரங்களே வந்து கொஞ்சம் அது வாட்டர் சைன் அப்படின்னாலே ஒரு சாந்தமான மனநிலை, சம்டைம்ஸ் வந்து இன்னும் சொல்ல போனால் அந்த ஒரு குளிர்ந்த மனம் அப்படின்னா என்னென்னா, ஒரு விஷயத்தை வந்து அமைதியாக யோசிக்கிறது, நடந்தாலும் அந்த அது நடந்ததை பற்றி ரொம்ப டீப்பாக யோசிக்காமல் அடுத்து நடக்க போகிறத பற்றி யோசிக்கக்கூடிய ஒரு சிந்தனை, ஒன்று கைவிட்டு போனாலும் பரவாயில்ல அதுலேருந்து ஒரு ஞானத்தை அடையக்கூடிய ஒரு மனம், இதெல்லாம் வந்து அந்த உத்திரட்டாதிக்கு உண்டு. ஸோ பாதம் ஒன்று, உத்திரட்டாதி பாதம் ஒன்று, நல்ல புத்தி, நல்ல சித்தி. அப்போ நல்ல புத்தி நல்ல சித்தி அப்படின்னா பிறருக்கு கிடைக்கக்கூடியாத சில வரம், சில சக்திகள், அதெல்லாம் அந்த உத்திரட்டாதிக்கு உண்டு. அப்போ நல்ல ஒரு புத்தி இருக்குது, நல்ல சிந்தனை இருக்குது, ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குது, பிறர் நலன் கருதி வாழக்கூடிய வாழ்வியல் சம்மந்தப்பட்ட வாழ்க்கை இருக்குது, ஒரு பயணம் சம்மந்தப்பட்ட விஷயம் தொடர்புடையது, ஒரு அதிர்ஷ்டம் சம்மந்தப்பட்ட விஷயம் தொடர்புடையது, ஒரு பொருளாதார சம்மந்தப்பட்ட விஷயம் தொடர்புடையது. இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேவராக அந்த உத்திரட்டாதிக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்புறம் வந்து அந்த பாதம் ஒன்றில் வந்து உத்திரட்டாதியில் பிறக்கிறவங்களுக்கு என்னென்னா, ஒரு நல் ஒரு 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 பேங்க் இருக்குது, அந்த பேங்க்கில் வந்து ஒரு தலைமையாக ஒருத்தர் இருக்கார், அந்த உத்திரட்டாதி அதுக்கு பொருத்தமானதாக இருக்குது. ஒரு ஒரு ஆர்கனைசேஷன் இருக்குது, அதில் வந்து அந்த ஃபைனான்ஷியல் ஏரியா அதை தான் அவங்க வந்து சுமக்க போகிறாங்க, அதை தான் அவங்க லீட் பண்ண போகிறாங்க, அதை தான் அவங்க தாங்க போகிறாங்க, அதை தான் அவங்க வழிநடத்த போகிறாங்க. அந்த சிஸ்டமேட்டிக்கான ஒரு பிளான் இருக்குது, அதுதான் அந்த உத்திரட்டாதி. அப்போ உத்திரட்டாதி வந்து முழுக்க முழுக்க அந்த பொருளாதாரம் சம்மந்தப்பட்டது, பேங்கிங் சம்மந்தப்பட்டது, மணி டிரான்சாக்ஷன் சம்மந்தப்பட்டது, இதுக்கெல்லாம் ரொம்ப முக்கியத்துவத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல வருது. இதே உத்திரட்டாதி நட்சத்திரம் பாதம் ரெண்டு சம்மந்தப்படுது. பாதம் ரெண்டுன்னு வரும்போதே வந்து நிறைய உணர்வுபூர்வமான உணர்வுபூர்வமான ஒரு ஈடுபாடு கொண்ட ஒரு நட்சத்திர பாதமாக அது வரும். இதில் வந்து உங்களுக்கு வந்து ஆர்ட் அண்ட் என்டர்டெயின்மெண்ட்டை ஈஸியாக கனெக்ட் பண்ண நிறைய பேர் நடனத்தில் வந்து ரொம்ப விரும்பக்கூடியவங்களாக வருவாங்க. நல்ல ஒரு டான்ஸ் லைக் பண்ணக்கூடிய, இசை, மியூசிக் சம்மந்தப்பட்டது. உத்திரட்டாதி பாதம் ரெண்டு வந்து இன்னும் டீப்பாக நம்ம வந்து பார்த்தோம்னா, பணம் சம்பாதிக்கிறத ஒரு லட்சியமாக வச்சுப்பாங்க. அந்த சம்பாதித்த பணத்தை நல்லாவே செலவழித்து ஒரு அனுபவமாக மாற்றிக்குவாங்க. அப்போ நல்லா சம்பாதிக்கணும், அந்த சம்பாதித்த பணத்தை நல்லா அனுபவித்து தன் வாழ்க்கை பயணமாக அதை வந்து மாற்றிக்குவாங்க. அது ஒரு பெரிய அதிர்ஷ்டம். உலகம் ஃபுல்லாக சுற்றக்கூடிய வாய்ப்புகளை பெறக்கூடிய நட்சத்திரம் உத்திரட்டாதி. உலகம் ஃபுல்லாக சுற்றக்கூடிய வாய்ப்பு. நிறைய பேர் இந்த டூர் அண்ட் ட்ராவல் ரொம்ப விரும்பக்கூடியவங்களாகும். அதே மாதிரி வந்து எப்போவுமே பிறருக்கு கெடுதல் நினைக்காத, பிறருக்கு நன்மைகள் செய்யக்கூடிய, அவங்க அவங்க வந்து விரும்பி ஒரு பிளான் போட்டு ஒன்று செய்கிறாங்களோ இல்லையோ, டீஃபால்ட்டாக பிறருடைய நன்மைகளை அவங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுற மாதிரி அந்த சூழ்நிலைக்கு தள்ளப்படுவாங்க.